ஹலோ செல்லங்களா, நம்ம இன்றைக்கி 7th ஸ்டாண்டர்டில் பயிற்சி 1.1 இருக்கக்கூடிய ஃபோர்த்து கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸி தான். ஓகேவா? வீடியோக்குள்ளே போகலாம். தேன்மலர் போட்டித் தேர்வில் பங்கேற்கிறாள். அத்தேர்வில் ஒவ்வொரு தவறான பதிலுக்கும் ஒரு மதிப்பெண் குறைக்கப்படும். சரியா? இப்போ இந்த வாக்கியத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம தேன்மொழி வந்து தப்பாக பதில் எழுதியிருந்தால் ஒரு மதிப்பெண் குறைக்கப்படும் சொல்கிறாங்க. அப்போ ஒரு மதிப்பெண் குறைக்கப்படும் அப்படிங்கும்போது குறைக்கப்படும், அப்போ மைனஸ் பண்ணிடுவாங்க. அப்போ என்ன போடுவோம்? -1ன்னு போடுவோம். ஓகேவா? புரியுதா? அதை சென்டென்ஸில் எழுதுகிறேன் பாருங்கள் கீழே. முதல் தாளில் அவள் 25 வினாக்கள் தவறாக பதில் அளிக்கிறாள். ஓகேவா? அதை எழுதுகிறோம். ஓகே, எழுதிட்டோமா? முதல் தாளில் 25 வினாக்கள் தவறான பதில் அளித்தாள் அப்படின்னு சொல்லி கொஸ்டினை தான் எடுத்து எழுதியிருக்கேன். ஓகே, 25 பெருக்கல் -1, -1 மார்க் தானே குறைக்கிறாங்க, அதனால் -1. ரெண்டையும் நம்ம பெருக்கும்போது நமக்கு -25ன்னு வரும். இருக்கிற சென்டென்ஸை பாருங்கள். தாள் 2இல் 13 வினாக்களுக்கு தவறாக பதில் அளிக்கிறார். அதை நம்ம எடுத்து எழுதிக்கிறோம். ஓகேவா? எடுத்து எழுதியாச்சா? 13 பெருக்கல் -1. ஓகேவா? ஒரு கொஸ்டினுக்கு -1 மார்க் குறையுதுன்னா அப்போ 13 கொஸ்டினுக்கு -13ன்னு வரும். ஓகேவா? -13. அதாவது பெருக்கல்ல 1 ப்ளஸ்ஸாகவும் 1 மைனஸாகவும் இருக்கும்போது பெருக்கும்போது நமக்கு மைனஸ் தான் வரும். கொஸ்டினில் போடணும். புரியுதா? அடுத்த கொஸ்டினை படிங்க. அவளுக்கு குறைக்கப்பட்ட மொத்த மதிப்பெண்கள் எவ்வளவுன்னு கேட்குறாங்க. அப்போ டோட்டல் கேட்குறாங்க. அப்போ அடிஷன். புரியுதா? இப்போ இது வரைக்கும் நம்ம கொஸ்டினை தான் எடுத்து எழுதியிருக்கோம். இப்போ தான் சம் போட போகிறோம். புரியுதா? இப்போ ஃபஸ்ட்டு தாளில் இருக்கக்கூடிய -25ஐயும் செகண்ட் தாளில் ராங்கான கொஸ்டினுக்கு ஆன்சர் என்ன கிடச்சிச்சு? -13. இது ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணலாமா? இப்போ பாருங்கள், ஆட் பண்ணியாச்சு. ரெண்டையும் ஆட் பண்ணும்போது நமக்கு ப்ளஸ், ரெண்டு சிம்பிளும் மைனஸில் இருக்குது. அதனால் நம்ம கூட்டி அந்த சிம்பிளையே எடுத்து எழுதிப்போம். ஓகேவா? அப்போ -38ன்னு வருது ஆன்சர். ஓகேவா? மொத்தமாக முதல் தாள்லையும் இரண்டாவது தாள்லையும் குறைக்கப்பட்ட மொத்த மதிப்பெண் எவ்வளவு? -38. ஓகேவா? -38 மதிப்பெண்கள் குறைக்கப்பட்டிருக்கு. புரியுதா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எனி டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.